Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டரும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Swaraj seven three five F E. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்ரு, அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. டாப்பு ஹூக் பெட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தெளிவான டாப் போட்டு வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துக்குங்க. டிஎன் முப்பது டிஎன் முப்பத்தி மூணு ஈரோடு ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த டிராக்டருக்கு சூட்டபுளான கோமதி முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது கிலோங்க. கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு சிசின்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம்ங்க. ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வில், ட்ரில்லர், பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for வாட்சிங்.